என்ன விஜய் அப்படின்னு, நீங்கள் எதுக்கு சார் வரணும்? நீங்கள் பேசும்போது ஒரு உதவின்னு கேட்ட மாதிரி எனக்கு காதில் விழுந்துச்சு. உதவி கேட்டு நீங்கள் என் வீட்டுக்கு வரக்கூடாது சார். இதுதான் மனிதம்ன்றது, ஹியூமனிட்டி. என்ன சார் பண்ணணும், என்ன வேணும் அப்படின்னு கேட்டார். நான் எப்படி என் விஷயத்தை தெரியுமில்ல விஜய், அந்த போன படம் அப்படி எடுத்தேன், இப்படி ஆயிடுச்சு. எனக்கு பணத்தை பற்றியெல்லாம் எனக்கு பெ பெருசாக இல்லை. விஜய் என்னுடைய அவனை எப்படியாவது கொண்டாடணும், அவரை அவரை நான் எப்படியாவது கொண்டாடணும், அதுக்கு இப்படி ஒரு ஐடியா இருக்குது எனக்கு. நான் ஒரு சின்னதாக ஒரு லைன் மைண்டில் வச்சேன். அது அது உங்களோட விஜய் நடித்தான், உங்களுக்கு தம்பி, அதுவும் Vijayakanth உடைய தம்பி அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்தில் அவர் நடித்தாருன்னா, ஏன்னா அப்போ வந்து Vijayakanth வந்து பீக் பட்டி தொட்டிலாம் உள்ளுக்குள்ளே போயிருக்க அந்த அந்த காலகட்டங்கள். இப்போ நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், இப்போ நீங்கள் நடித்து எப்போ எப்போ இப்போ எப்போ எப்போ பிளான் பண்ணுறீங்க அப்படி நான் சொல்லி முடிக்கலை. எ எப்போ பிளான் பண்ணுறீங்க சார்? அது உங்களை உங்களை பொறுத்தது. உங்களுக்கு நான் என்னைக்காவது வந்து நான் டேட் சொல்லியிருக்கலாம். பதினெட்டு படத்துலையும் அவர் எனக்கு டேட் சொல்ல மாட்டார், நான் தான் டேட் சொல்கிறேன். அடுத்தது அவருக்கு படம் பண்ணணுன்னா முதல்ல ராவுத்தரை பாருங்கன்னு சொல்லுவார், ராவுத்தர்கிட்ட கதை சொல்லுங்கன்னு சொல்லுவார். எல்லாருக்கும் தெரியும். ராவுத்தருக்கு பிடிச்சா தான் இவர்கிட்ட அனுப்புவார். நான் எந்த படமும் ராவுத்தர்கிட்ட போனது கிடையாது, அவரை அனுப்ப மாட்டார். எப்போ சார் பண்ண போகிறீங்க, டேட் சொல்லுங்க. அதே மாதிரி அன்னைக்கும் கேட்டார், நீங்கள் எப்போ பிளான் பண்ணுறீங்க? இல்லை, இப்போ தான் நான் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எழுதிக்கிட்டு இருக்கேன், இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுத்த மாதம் இல்லைன்னா அடுத்த மாதம், அடுத்த மாதமா அதுக்கு அடுத்த மாதமா? அவர் கேள்வி. இல்லை, அடுத்த மாதம். எப்போ இருந்து? நான் ராவுத்தர்கிட்ட கேட்கணும், அங்கே கேட்கணும், இங்கே கேட்கணும், டைரியை பார்க்கணும், அதெல்லாம் இல்லை. எப்போ பிளான் பண்ணுறீங்க, என்ன டேட்? செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் அப்படின்னு சொன்னேன். வச்சுக்கேன் சார்.